Welcome back to Yashu T V. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வந்து ரொம்ப வந்து ஹெல்த்துக்கு முக்கியமானதுங்க. மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்க மற்ற எந்த ஒரு வலியாக இருந்தாலும் வந்து நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடியது தான் வந்து இந்த இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வந்து முடவாட்டுக்கால் சூப்புங்க. இந்த முடவாட்டுக்கால் சூப்புனா நாலாயிரம் நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய மருத்துவ குணமுடையது இந்த முடவாட்டுக்கால். இப்படி தாங்க இருக்கும் முடவாட்டுக்கால் வந்து. இது மாதிரி வந்து இதெல்லாம் வந்து கொல்லிமலையில் தான் வந்து கிடைக்கும், மலை பிரதேசங்களில் தாங்க கிடைக்கும், நமக்கு கிடைக்குது. வெஜிடபிள்ஸ் விற்கிறவங்களும் வந்து விற்கிறாங்க, அவங்ககிட்டயும் வந்து இதை வந்து நம்ம வாங்கிக்கலாம். வாங்கி வச்சு வீட்டில் வச்சுட்டு நம்ம வந்து தேவைப்படும் போது கொஞ்சமாக வந்து எடுத்துகிட்டு மேலே இந்த தோலெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க. நாங்கள் எடுத்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட், இந்த மாதிரி தான் இது தேவையான இந்த சூப்புக்கு வந்து நம்ம வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கலாம், டெய்லியும் எடுத்துக்கலாம். நாற்பத்தெட்டு நாள் அப்படி எடுத்து பாருங்கள். உடம்புல இருக்கிற எல்லா நோய்களும் வந்து குணமாகுது. நாலாயிரம் வகையான நோய்களை வந்து குணமாக்கக்கூடிய மருத்துவ குணம் இதில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நம்ம வந்து ஒரு நாள் விட்டு கூட ஒரு நாள் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் வந்து இது வந்து நம்ம பெப்பரெல்லாம் போட்டு வந்து குடிக்கிறனால கொஞ்சம் ஹீட் கண்டென்ட் நமக்கு வந்து க்ரியேட் ஆகுது. அதனால் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ப்ளஸ் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ மெயினாக வந்து நம்மளுக்கு வந்து சூப் பண்ணாலும் வந்து நமக்கு முக்கியமானது பெப்பருங்க, மிளகு எடுத்துக்கோங்க, தனியா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சீரகம் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க, மஞ்சள் பொடி வந்து கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை வந்து இது ரெண்டு க இது எடுத்துக்கோங்க, கீத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம வந்து அது கிரைண்ட் பண்ணி வந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து எப்படி அயன் ஸ்ட்ரென்த்து ப்ளஸ் வந்து முடி உதிர பிரச்சனையும் நமக்கு வந்து தீருது. டேஸ்ட் தே தேவையானாலும் வந்து நம்ம வந்து கல் உப்பு எடுத்துக்கிறோம். இந்து உப்பு இருந்தால் இந்து உப்பும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லதுங்க. இப்போ கொத்தமல்லி வந்து நமக்கு தேவைப்படுங்க. இப்போ மெயினானது வந்து நமக்கு வந்து முடவாட்டுக்கால் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பேர் சாப்பிட்றதா இருந்தால் இந்த அளவுக்கு போதும். ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் எனக்கா வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து இதை வந்து சின்ன வெங்காயம் போட்டு தாங்க செய்யணும். அது வந்து ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு இந்த இன்க்ரீடியன்ஸ் போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும்னா வந்து போட்டுக்கலாம், லவங்கையும் போ பட்டையும் வேணும்னா போட்டுக்கலாம். நாங்கள் இதுதான் வந்து டெய்லி நாங்கள் குடிக்கிறது. இது மாதிரி செஞ்சாலே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் போட்டோம்னா வந்து நம்ம வந்து சூப் வந்து செஞ்சோம்னா வந்து ஹெல்த்தி, நம்ம எலும்புக்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து சக்தியாக வந்து சத்தானது வந்து நல்லெண்ணெய்ங்க. நல்லெண்ணெயில் நம்ம எது செஞ்சு சாப்பிட்டாலும் வந்து உடம்பு வந்து எலும்புக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப வந்து சிறந்ததுங்க. அந்த எண்ணெயிலே நல்ல எண்ணெய்ன்னு இருக்குது, அதனால வந்து அந்த காலத்துலேயே வச்சு தான் நல்லெண்ணெய்ன்ட்டு. ஏன்னா உடம்புல இருக்க எலும்புக்கெல்லாம் வந்து வலு கொடுக்கக்கூடியது வந்து நல்லெண்ணெய்ங்க.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் மட்டும்தாங்க யூஸ் பண்ணோம். உங்களுக்கு வே உங்களுக்கு வேறு எது எண்ணெய் பிடிக்கிறதா இருந்தாலும் ரீஃபண்ட் ஆயில் இல்லைன்னா வந்து எண்ணெய் கடலை எண்ணெய் இது மாதிரி எது யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து ஹீட் ஆயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆகிருந்துச்சுன்னா பெப்பரெல்லாம் போட்டோம்னா மேலே தெறிக்கும். அதனால் கொஞ்சம் இது நம்ம வதக்கிட்ட பிறகு நம்ம வந்து மிளகு போட்டுக்கலாம். முடவாட்டுக்கால் எதுக்கு பேர் வந்துச்சுன்னா முடவன் ஆட்டுக்கால்னு சொல்லுவாங்க. முடக்க அதாவது நடக்க முடியாமல் இருக்கவங்க கூட இந்த சூப்பு நம்ம டெய்லி எடுத்துகிட்டு வந்தோம்னாக்கா நல்லா வந்து நடக்கிறதுக்கூடிய வலு வந்து இதில் வந்து தருதுங்க. அந்த முடவாட்டுக்கால் வந்து அந்தளவுக்கு ரொம்ப நல்ல சக்தி வாய்ந்ததுங்க. ரொம்ப ப கால் எலும்புக்கெல்லாம் வந்து பலத்தை கொடுக்கக்கூடியதாக வந்து முடவாட்டுக்கால். இது கொல்லிமலையில் அது மாதிரி மலை பிரதேசங்கள் தாங்க கிடைக்குது. ரொம்ப டீப் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம சூப்பு தான் வைக்க போகிறோம். இது கிரைண்ட் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் வந்து பெப்பர் போட்டுக்கோங்க, மிளகு போட்டுக்கோங்க, முழு மிளகே போட்டுக்கோங்க. இல்லை உங்ககிட்ட தூள் இருக்குதுன்னாக்கா வந்து கொதிக்க விடும்போது போட்டுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்லேயே நீங்கள் இதில் போட்டு செஞ்சிட்டிங்கன்னா வந்து கசப்பு தன்மை வந்துடும். தனியா தனியாவும் சேர்த்துக்கோங்க. மூட்டு தேய்மானம் இருக்கிறவங்க, ஜவ்வு பிரச்சனை, மூட்டு ஜவ்வு வந்து கிழிஞ்சிருக்கிறது, இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் இந்த முடவாட்டுக்கால் சூப் எடுத்துட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லதுங்க. அந்த கால் உடைய ஜவ்வு கிழிஞ்சிருக்கிறது இல்லை மூட்டு வலி இருக்கிறது, இந்த பிரச்சனையெல்லாம் வந்து சீக்கிரமாக வந்து குணமாயிடுங்க கொஞ்ச நாள்லையே. இது வயசானவங்க எல்லாருமே எடுத்துக்கலாங்க. அதோட கருவேப்பிலை வந்து போட்டுக்கோங்க. கல் உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இல்லை எந்த சால்ட் இருந்தாலும் உப்பு இருந்தாலும் அதுவும் போட்டுக்கலாம். இந்து உப்பு இருந்தால் கூட போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்து உப்பு சேர்த்துக்கினாக்கா கல் உப்பை விட இது ரொம்ப நல்லதுங்க இந்து உப்பு. எல்லாம் போட்டு மிளகாட்டுக்கால் வந்து லாஸ்ட்டில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. மறுபடியும் நம்ம கொதிக்க வைப்போம். அதனால் வந்து லைட்டாக மட்டும் நமக்கு ஃப்ரை ஆனால் போதும். தக்காளி சேர்க்காதீங்க, இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க பேஸ்ட்டு. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் எடுத்துக்கோங்க, போதும். ஒரு கால் டீஸ்பூன் இருந்தால் போதுங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் தான், அதனால் வந்து ரெண்டு பேருக்கு தகுந்த அளவு போதுங்க. எல்லாம் வந்து வதக்கியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் லாஸ்ட்டில் மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்து சூப்பாக காசு போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிரைண்ட் பண்ணிட்டு வந்துட்டால் இப்படி தான் இருக்கும். இந்த கலரில் தான் இருக்கும், மாதிரி இருக்கும். அது பார்க்கறதுக்கு கரும்பு எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். அது அதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து சூப்பாக காய்ச்சிட்டு அதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு குடிச்சோம்னா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு வந்து ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது கொதிக்கணும். கொதிச்சு ரெண்டு டம்ளர் வர அளவுக்கு வந்து சுண்டி வரணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி குடிக்க வேண்டியதாங்க. இது நல்லா கொதிக்கும் போது நம்ம வந்து மஞ்சள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சால்ட் நம்ம உப்பு எல்லாமே தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே போட்டாச்சு. இப்போ இது நல்லா கொதிச்சு வரணுங்க. அரைக்கும் போதே அந்தளவுக்கு நல்லா வாசனையாக இருக்குங்க. அது பெப்பருடைய ஃப்ராக்ரன்ஸு, சீரகம், அப்புறமா வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் வந்து போட்டு செய்யும்போது வந்து அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி அந்தளவுக்கு நல்லா. உங்களுக்கு காரம் இன்னும் வேணுமென்னா பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்கோங்க. கொதி வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. கொதிச்சுருக்கு பாருங்கள். நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தான் வந்து அந்த ஜூஸ் எல்லாம் வந்து அதில் இறங்கணும். அந்த முடவாட்டுக்காலில் இருக்கிற அந்த சத்தெல்லாம் வந்து இதில் நல்லா இறங்கின பிறகு தான் நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி நம்ம குடிக்க வேண்டியது வரும். ஒரு டென் மினிட்ஸ் அப்படி கொதிக்க விடுங்க. இது வந்து பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுங்க. ஒரு அரை டம்ளர் கொடுத்தா போதுங்க. கொதிக்க வந்து ஒரு பிஞ்ச் வந்து நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கினா போதுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் நான் அதில் இருக்கிற சக்தி எல்லாமே நமக்கு வந்து இறங்கி வந்ததாக ரொம்ப நல்லதுங்க. இப்போ பாருங்கள், இறக்குற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை போட்டு நம்ம இறக்கிட வேண்டியதாங்க.
இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. சர்விங் பவுலுக்கு நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா வந்து இது வந்து மழை காலத்துக்கு இன்னும் ரொம்ப வந்து நல்லா இருக்குங்க. சூடாகவும் இருக்கும். மழைக்கு அதுக்கு நமக்கு குளிராக இருக்கும்போது இது சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாவும் இருக்கும். ப்ளஸ் வந்து நமக்கு ஹெல்த்தியானதும். காலையில் இது வந்து வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. பிபி சுகர் இருக்கிறவங்க கூட எடுத்துக்கலாம். அவங்களுக்கு எல்லாமே அது எல்லாமே கண்ட்ரோலும் ஆகுது. பிபி சுகர் இருக்கிறவங்க எடுத்துக்கினாக்கா சின்ன பசங்களையும் இருந்து அவங்களுக்கும் வந்து கொடுக்கலாம். ஏன்னா வந்து இது மெயினானது வந்து கால் வந்து பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் தான் குடிக்கணும்ட்டு இல்லை. நாலாயிரம் வகையான மருத்துவ குணம் இருக்கிறதுனால வந்து இது எல்லாருமே எடுத்துக்கலாம், எல்லா வயதினரும் எடுத்துக்கலாங்க. Okay friends, thank you for வாட்சிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து மேலும் மேலும் வீடியோ போடுறது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த இந்த சூப்பில் வந்து ஏதாவது வந்து கமெண்ட் சொல்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நான் வந்து எது வந்தாலும் நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும் friends. Okay friends, thank you for வாட்சிங்.